Hi, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளான neck design with canvas எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு canvas வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நான் பார் நெக் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் நெக் வித் வந்து 2.5 அண்ட் லென்த் வந்து 5.5 எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து லென்த் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. 2.75லேருந்து 3, 2.5 அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலான நெக் வைக்கிறீங்கன்னா 2.5 ஸ்டாண்டர்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஷோல்டர் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2.75லேருந்து 3 வரைக்கும் சுடிதாருக்கு வந்து எடுத்துக்கலாம். பேக்கும் அதே மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பேக் வந்து ஒரு 6 இன்ச் கிட்ட நான் வந்து பேக் நெக் லென்த் வந்து நான் எடுத்திருக்கேன். canvas எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன பிடிச்ச மாதிரி neck டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் லைனிங் வந்து வைக்கலனாலுமே நம்ம canvas வந்து ஒரு லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணி நம்ம நெக்கு ஷேப் மாதிரி, நெக்கு ஷேப் நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். லைனிங் அட்டாச் பண்ணியும் நம்ம canvas வந்து ஸ்டிச் பண்ணலாம். நெக் ஷேப்புக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லைனிங் வந்து அடித்து திருப்புறத்துக்கும் நம்ம canvas வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. லைனிங் வந்து நம்ம அடித்து திருப்பும் போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து ஸ்டிச்சஸ் பிரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஒன்று வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி canvas வந்து கொடுக்கலாம். canvas stitch பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோவில் பேசிக்காக ஒரு canvas use பண்ணி சிம்பிளான ஒரு பார் நெக் அது மட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு லைனிங் கிளாத்தில் அந்த canvas வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அயன் பண்ணி அதை வந்து நான் ஒரு லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணிட்டேன். எண்டுலலாம் நான் எட்ஜஸ்லலாம் எல்லாமே நான் கட் கொடுத்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஷேப் மட்டும்தான் கொடுக்குறோம், அதாவது பார் நெக், யூனிக் அந்த மட்டும் தான் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம லைனிங் கிளாத்தோட அதை கேன்வாஸோட நல்ல பக்கமும் நம்மளோட சுடிதாரோட நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சு அட்டாச் பண்ணி திருப்பிக்கணும். இப்போது நீங்கள் பேண்ட்டில் இருக்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க, கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணுறீங்க, டிசைன் வெளியே தெரியணும்னா சுடிதாரோட பேக் சைடில் நம்ம கேன்வாஸோட நல்ல பக்கம் வச்சு அட்டாச் பண்ணி நம்ம திருப்பி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து தெரியும்.
நம்ம
ஸோ இது மட்டும்தான் நம்ம ஃப்ரண்ட்டில் டிசைன் இல்லைனா பேக்கில் டிசைன் வைக்கிறதுக்கு. ஸோ நான் எல்லாமே நான் அடித்து திருப்பிட்டு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்டேன். இதே மெத்தட் வந்து நான் பேக் நெக்குக்குமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதனால் நான் ஸ்பீடாக வந்து நான் காமிக்கிறேன். இதே மெத்தட் தான். நான் லென்த் மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து பேக் நெக்குக்கு நான் வச்சுருக்கேன். அடித்து திருப்பிட்டு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலே நம்ம யூனெக், அதுக்கப்புறமா வந்து ஹார்டின் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஷேப் என்ன மாதிரி கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ canvas வந்து இனிமேல் நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இது முடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டோட ஷோல்டர் வந்து நான் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். Sleeve and cutting and stitching video நான் தனியாக வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பஃப் ஸ்லீவ் தான் நான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் நான் சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு வந்து ரொம்ப thanks. என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.